தக்கலை அருகே மூன்று பேரை விரட்டி விரட்டி கொட்டிய தேனீக்கள். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கல்லுவிளை பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையோரம் ஏராளமான மாமரங்கள் மற்றும் அயனி மரங்கள் உள்ளன. இவற்றில் மலைத்தேனீக்கள் கூடு கட்டி வசித்து வருகின்றன. இந்த நிலையில் சம்பவத்தன்று காலையில் முளகுமூடு பகுதியைச் சேர்ந்த பால் வெட்டும் தொழிலாளி ஆலிவர், வயது ஐம்பத்தி நான்கு என்பவர் ரப்பர் தோட்டத்திற்கு சென்று பால் வெட்டிவிட்டு மீண்டும் வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தார். அப்போது கல்லுவிளை பகுதியில் வந்தபோது திடீரென கூட்டமாக வந்த மலைத்தேனீக்கள் அவரை கொட்டத் தொடங்கின. உடனே மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி துண்டை எடுத்து தேனீக்களை அடித்தார். ஆனால் தேனீக்கள் அவரை தொடர்ந்து தாக்கத் தொடங்கியதால் அவர் அருகில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு ஓடி அங்குள்ள கழிவறையின் உள்ளே மறைந்து கொண்டார். சிறிது நேரத்தில் அவருக்கு மயக்கம் ஏற்பட்டது. இதை பார்த்த பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் அவரை மீட்டு தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் நடக்கும்போது அதே பகுதியைச் சேர்ந்த பொன்னப்பன், அவரது மனைவி ராணி ஆகியோர் அந்த பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களையும் மலைத்தேனீக்கள் கொட்டியது. இதில் காயமடைந்த கணவன் மனைவி இருவரும் தக்கலை அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றனர். சாலையில் சென்றவர்களை தேனீக்கள் கொட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.